மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் மாறி மாறி தாக்கிக் கொண்ட நபர்களால் பரபரப்பு. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனையில் இரு தரப்பினரும் தாக்கிக் கொண்டதால் அதிர்ச்சி. கணவர் மீது வரதட்சணை புகார் கொடுத்த மனைவி, தனக்கு பிறந்த குழந்தை இல்லை என சந்தேகப்படும் கணவர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பகுதியில் சேர்ந்த தீனதயாளன் மற்றும் பாரதி பிரியா ஆகிய இருவருக்கும் பெற்றோர்கள் ஏற்பாட்டில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. தற்பொழுது இருவருக்கும் ஒரு குழந்தை உள்ளது. இந்த நிலையில் கணவன் குழந்தை பிறக்கவில்லை என சந்தேகம் கிளப்பியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பான கணவன் மற்றும் மனைவி ஆகிய இரு தரப்பிலும் காஞ்சிபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. வரதட்சணை கேட்டு கொடுமை செய்துள்ளதாக மனைவி தரப்பிலும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காஞ்சிபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் வந்து புகார் மனு காஞ்சிபுரம் சமூக நலத்துறைக்கு பரிந்துரை செய்துள்ளனர். இந்நிலையில் இன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்திற்குள் அமைந்துள்ள சமூக நல அலுவலகத்தில் இரு தரப்பிலும் விசாரணை நடைபெற்றது. விசாரணை முடிந்து வெளிவந்த இரு தரப்பினரும் ஒருவருக்கொருவர் மாற்றி மாறி தாக்கிக் கொண்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. குறிப்பாக தீனதயாளன் மீது பெண் வீட்டார் செருப்பால் அடித்து தாக்குதல் நடத்தியதும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மாவட்ட ஆட்சியர் வளாகத்திற்கு உள்ளே இரு தரப்பினரும் மாறி மாறி தாக்கிக் கொண்ட தற்பொழுது வெளியாகி உள்ளது. குடும்ப பிரச்சினை பேசி தீர்த்து கொள்ளாமல் இரு தரப்பினரும் தாக்கிக் கொண்ட சம்பவம் அங்கிருந்து மக்களிடையே முகம் சுழிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் காவல்துறையினர்கள் தொடர்பு கொண்டு விசாரித்த பொழுது இரு தரப்பிலும் புகார் கொடுத்திருக்கிறார்கள். புகார்களின் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் சமூக நலத்துறை மூலம் தீர்வு காணப்படுவது வழக்கமான நடைமுறைதான். இரு தரப்பினரும் தற்பொழுது தாக்கிக் கொண்டிருக்கும் சம்பவம் குறித்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர்.
சார், எதுக்கு அடிக்கிறாங்க? என்ன எதுக்கு சார் உங்களை எதுக்கு அடிக்கிறாங்க சார்? சொல்லிட்டு சொல்லிட்டு போங்க சார். சார், இல்லை இல்லை, என்ன இல்லை இல்லை, என்ன பிரச்சனை, என்னாச்சு?
அடி போ, அடி போ, நான் பாத்துறேன், அடி போ, அடி அடி போ. எங்க அக்கா வந்து ஏமாத்தி சுத்தி இருப்ப வீடு இருக்கு, எடுப்போ. எங்க அக்கா வந்து ஏமாத்தி நீ சுத்தி இருப்பா, குழந்தை குதிரை இல்லன்னுமா.
சொல்லு சொல்லு, என்ன விஷயம், என்ன விஷயம், என்ன விஷயம், என்ன விஷயம், என்ன விஷயம், என்ன விஷயம்?
எல்லாம் அரெஸ்ட் பண்ணி விடு.
வீடியோ எடுக்கிறாங்க.
என்ன இரு இரு. புருஷன் பொண்டாட்டியா?
வாய் வச்சிரும்டா பட்டு.